எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வத்த குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய ஃபங்க்ஷனுக்கெலாம் நம்ம போனாங்கன்னா வத்த குழம்புனா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மீன் குழம்பே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். அந்த வத்த குழம்பு எப்படி செய்யணுன்னு தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சுத்தமான செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக இந்த எண்ணெயும் சேர்க்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு முழு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு வச்சிங்கன்னா என்றைக்குமே வந்து டேஸ்ட்டு மறக்க மாட்டீங்க. கல்யாண வீட்டில் நம்ம வந்து எப்படி சாப்பிடுவோமே அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்குங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் இந்த குழம்பு ஒன்றுமே ஆகாது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். லைட்டாக நல்லா வந்து கலர் மாறி வந்த பிறகு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெங்காயம் வந்து நல்லா பெரிய பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை முழு வெங்காயமே நான் வந்து அப்படியே போடுறேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து வத்த குழம்பு வந்து அந்த மாதிரி செய்வாங்க. அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தாங்க வந்து டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். சப்போஸ் பெரிய வெங்காயம் வந்து கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கலர் மாறி வந்ததும் நான் தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை தக்காளி தாங்க அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. மேலே இருக்கிற எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல தான். நீங்கள் காரம் வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எல்லாமே சேர்த்துக்கோங்க. இந்த வத்த குழம்புக்கு வந்து இந்த மாதிரி வந்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு பொடி வந்து கலப்பாங்க. நம்ம வந்து அது கலக்காமல் செஞ்சுருக்கோம். இன்னொரு வீடியோவில் வந்து அது போடுறேன். இது கூட வந்து தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதங்கும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக வரும். பார்க்கும்போது இப்பயே சாப்பிட்லான்னு போல் தோணும். வாயில் அப்படியே எச்சில் ஊறுங்க, அந்தளவுக்கு சுவையாக இருக்கும் இது.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்பயுமே வத்த குழம்பு வந்து கொஞ்சம் வந்து கிரேவி வந்து டிக்காக இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்கும். நீங்கள் தண்ணி மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு வந்து மாறி போயிடும். இது வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி விட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதித்து வரட்டும். வாசனை வந்து கம கம கமனதுங்க, சூப்பராக இருக்குது. நல்லா டிக்காக வந்து நல்லா கிரேவி வந்து கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து புளி கரைசலை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு வந்து புளி ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வத்த குழம்புக்கு எப்பயுமே வந்து தக்காளி அதிகமாக சேர்த்துட்டு புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக எடுத்து கொடுக்கும். புளி வந்து எடுத்ததுமே ஃபஸ்ட்டில் வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா கிரேவி வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்ச பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு வந்து நீங்கள் புளி கரைசல் வந்து சேர்த்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது அப்படியே ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும் ஒரு ஒரு மூணு நிமிஷம். நம்ம அடுத்த ஒரு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுலேயும் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சுத்தமான எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. எள்ளெண்ணெய் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் இருந்தாலும் சரி. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறந்தும் நம்ம வந்து Vatthal வந்து நல்லா ஒரு தண்ணியில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் நல்லா அலசிட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சுண்டைக்காய் Vatthal தாங்க. ஏன்னா அதில் உப்புலாம் வந்து நிறையா இருக்கும், மண் இருக்கும். அதனால் வந்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் போகலை அப்படின்னா தண்ணியில் போடாததுக்கு முன்னே கீழே வந்து டைலஸ் கல்லில் வந்து போட்டு சும்மா வந்து மத்தில் வந்து ஒரு தட்டு தட்டினீங்கன்னா எல்லாமே ரெண்டாக வந்து உடஞ்சி வந்துடும். அது உள்ளே இருக்கிற உப்பு எல்லாமே நம்மளுக்கு வந்து வெளியே வந்துடுங்க. ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சேர்த்துருவாங்க. அந்த வத்தலில் வந்து இருக்கக்கூடிய உப்பு வந்து அதிகமாக இருக்கும், சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி செய்யாமல் நீங்கள் வந்து கடப்பாக்கல்லில் போட்டு மத்தால் வந்து நல்லா வந்து தட் நம்ம பூண்டுலாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி தட்டினீங்கன்னா ரெண்டு ரெண்டாக வந்துடும் அந்த Vatthal வந்து. அதில் இருக்கக்கூடிய உப்பு எல்லாமே கீழே வந்து தரையிலே நிச்சிரும். தண்ணியில் வந்து நல்லா அழைக்கும் போது நம்ம வந்து அந்த உப்பு எல்லாம் வந்துடும். Vatthal நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இப்போ வந்து குழம்புல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க வத்தலை வந்து சேர்த்துக்கோங்க. Vatthal வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வ வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பணல் வந்து மீடியமாக வச்சுருக்கணும். இப்போ குழம்புல சேர்த்துட்டு அப்படியே வந்து ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து அந்த குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அப்படி இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இப்போயே வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த குழம்புல இருக்கக்கூடிய சூட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த Vatthal வந்து நல்லா வந்து சாயம் வந்து இறங்கி வந்துடும். நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து கொத்தமல்லி தழை தூவ வந்து தேவையில்லை. கொத்தமல்லி தழை சேர்த்திங்கன்னா Vatthal குழம்பு வந்து நல்லா இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நாளே வச்சு சாப்பிட்லாம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான நல்ல வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.